கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ கிலோ பிடிக்குமோ அவ்வளோ கிலோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாப்பிள்ளை என்ன ஆச்சு, நீங்கள் வந்து என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எதுவுமே செய்யாமல் இருக்கீங்களே, ரேவதி வாழ்க்கையை காப்பாற்றிடுவீங்க, உங்களை நம்பி தான் நான் மலை போல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படியும் நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன், நீங்கள் தைரியமாக இருங்க, ரேவதி வாழ்க்கையை நான் அப்படி வந்து கைவிட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது மாப்பிள்ள. அப்படி இருந்தாலும் ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னதான் நீங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினாலும் ஊர் முன்னாடி வந்து என் பொண்ணுக்கு வந்து நீங்கள் தாலி கட்டணும்னு தான் என்னுடைய விருப்பமோ அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டு மாமா, ஆனால் நான் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, கல்யாணத்தை நிறுத்தினா மட்டும் போகாதுப்பா, உனக்கும் வாழ்க்கையில் வந்து உனக்கு துணையாக ஒருத்தி வேணும், அது ரேவதியாக இருந்தால் எல்லாருக்குமே சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது சரிப்பட்டு வராது, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ரேவதி வாழ்க்கையை வந்து எப்படியாவது நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன், ஆனால் தயவு செஞ்சு என்னையும் ரேவதியும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் நீங்கள் கைவிட்டுருங்க, இப்போதைக்கு அவளோட இந்த கல்யாணத்தை மகேஷ் கூட நடக்கிறத மட்டும் நிறுத்துவோம், மற்றது எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரிப்பா, அதுக்கு என்ன தான் திட்டம் போட்டு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பதட்டத்தோட ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆல்ரெடி நான் இதெல்லாம் பேசி வச்சுட்டேன். இப்போ சாமுண்டேஸ்வரி அத்தையோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல மல்லிகா, அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரி வீட்டிலேருந்து வந்து இந்த மாதிரி ராஜா பேசுகிறேன் டிரைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் தம்பி. இல்லை மேடம், நான் அவங்ககிட்ட ஒரு உதவி வேணும்னு கேட்டிருந்தேன்ல, கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டேன், இன்னும் உங்களை பார்க்கணும். என்ன விஷயம்ப்பா? நானே மண்டபத்துக்கு தான் வரப்போகிறேன் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில், வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா தான் வந்து என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு வந்து இங்கே ராஜராஜன் வந்து கேட்டோன்னா, அப்போ தான் வந்து கார்த்திகேயன் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க வந்து இப்போ மண்டபத்துக்கு தான் வந்துட்டுருக்காங்க, வந்தோன்னா அவங்க மூலமாக வந்து சாமுண்டேஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிய வச்சிடலாம், அப்படி மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நிப்பாட்டிடலாம். இந்த பக்கம் மல்லிகா வந்து மண்டபத்துக்கு வராங்க. வந்தோடனே தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மேடம், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லுப்பா, வந்தது அதுமா இவ்வளோ அவசரமாக சொல்கிறேன் என்ன? இல்லை இந்த மகேஷ் மாயாவை பற்றின விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிறப்ப, நல்லாவே தெரியுமே அப்படி தெரிஞ்சிருந்தும் உங்கள் ஃப்ரெண்டோட வந்து பொண்ணு வாழ்க்கையை வந்து நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்களே, உனக்கு தெரியுமா நான் எதுவும் சொல்லலைன்னு, ஆல்ரெடி இந்த விஷயம் எல்லாமே சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் நான் ஏற்கனவே வந்து எனக்கு வந்து எப்போ சரியாச்சோ அப்போயே சாமுண்டேஸ்வரியை வந்து கோவிலில் பேசி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் அப்படி தெரிஞ்சிருந்தா மகேஷ்க்கு கல்யாணம் பண்ணி இல்லை, அவள் வேறு ஏதோ ஒரு பெரிய விஷயம் திட்டம் போட்டு வச்சுருக்கா, நீ வந்து எது கேட்குறதா இருந்தாலும் சாமுண்டேஸ்வரிகிட்ட கேட்டால் தான்ப்பா புரியும், எனக்கு வேறு எதுவுமே தெரியாது, எனக்கு வெறும் கல்யாணத்தை நான் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கேன், ஏன்னா மாப்பிள்ளை வேறு ஆளுன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் வந்து கார்த்திக் சாமுண்டேஸ்வரி திட்டம் போட்டிருக்கிறது தெரிஞ்சு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட முடியுது.